ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு வந்து இந்த ஏரியால இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்க வீடை வந்து பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஃபிளாட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். டோட்டலா ஆறு வீடுங்க. ஒரு ஃப்ளோருக்கு ரெண்டு வீடு, மூணு ஃப்ளோருக்கு ஆறு வீடுங்க. ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே டூ பிஹெச்கேங்க. உங்களுக்கு நார்த் ஃபேசிங்லேயே இருக்கு, சவுத் ஃபேசிங்லேயே இருக்குங்க வீடு. ஸோ இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா east Tambaram ராஜ் கீழ்பாக்கத்தில் தாங்க லொக்கேட்டா இருக்கு. இந்த வீடியோ எடுக்க நம்மளை யார் இன்வைட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஃபவுண்டேஷனுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை பத்தின டீடைல் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது east Tambaram சர்க்கிளில் வீடு பார்த்துட்டு இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இண்டிவிஜுவல் வீடு வேணாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பக்கத்துலேயே இண்டிவிஜுவல் வீடு இருக்கும். ஸோ உங்களோட பிசினஸஸ், உங்க லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனல்ல ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் உங்களுக்கு டூ பிஹெச்கே வீடு காட்டுறேங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குள்ள கொடுத்துருக்காங்க. இது லிவிங் கம் டைனிங்க. ஆக்சுவலாக ஹால் பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக உங்களுக்கு இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, டிவி யூனிட் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வேணாலும் அவங்க பண்ணி தருவாங்க. இல்லை நீங்கள் கஸ்டமைஸாக இன்டீரியர் பண்ணி தந்தாலும் பண்ணி தருவாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடிஷ்னல் காஸ்ட் வருங்க. இந்த ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிவிசியில் ஸ்லைடிங் விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பால்கனின்னு சொல்லலாம், இல்லை சர்வீஸ் ஏரியான்னு சொல்லலாங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க கிச்சன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு கிச்சன் வந்து இப்போ மாடலர் கிச்சன் மாதிரி தாங்க இவங்க செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே இவங்க இன்டீரியர்லாம் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்க. கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இன்லெட் அவுட்லெட் பைப் அது இல்லாமல் பைப் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹாலில் இருக்கிறது ஒரு பால்கனி. இங்கே வந்து உங்களுக்கு செல்ஃப் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க ரூமை பார்த்தலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, செல்ஃப் வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக பூட்டி இருக்கு. மேலே லாஃப்ட்டுமே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஹாலில் இருக்கிற காமன் டாய்லெட்டுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாக உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துருங்க. எல்லாமே பாரிவேர் பிராண்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. டைல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூஃப் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. இதுதான் மாஸ்டர். ரெண்டு ரூமுமே பெருசாக தான் இருக்குது, நல்ல ஸ்பேஸிஸாக இருக்குது. மேலே லாஃப்ட் பாருங்க. இந்த இடத்துலையும் வார்ட்ரூப் வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க நல்லா. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. இந்த ரூம்ல இருக்கிற டைல்ஸ்லாம் பாருங்க, ஒவ்வொரு ரூம்ல இருக்க பாத்ரூமும் ஒவ்வொரு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ரூஃப் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸ் எல்லாமே அமெரிக்கன் ஃபிட்டிங்ஸ் தாங்க. இந்த ரூம்லயும் ஒரு பால்கனி மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாக இருக்கு. இங்கே கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு விண்டோ இருக்கு வித் மெஸ்கிட்டோ U P V C sliding window, grill கேட்டோட mosquito நெட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே அம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவர்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இவி சார்ஜிங் பாயிண்ட் இருக்குங்க, சம்ப் இருக்கு, போர் இருக்கு, பயோ செப்டி டேங்க் இருக்குங்க, ஜென்செட் இருக்கு, வீடியோ டோர் காலிங் ஃபெசிலிட்டி இருக்குங்க. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் மோட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் இருக்குங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு சைஸ்ல வீடு அவைலபிள் இருக்குங்க. இங்கே ரெண்டு சைஸ்ல அவைலபிள் இருக்குங்க. ஆயிரத்தி நூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் சைஸ் ஒரு வீடும், ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் சைஸும் அவைலபிள் இருக்குங்க. ஆக்சுவலாக ஆயிரத்தி நூத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்ல இருக்க வீடு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங்ல இருக்குங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேசிங்ல இருக்குது. இங்க பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா five thousand eight hundred per square ஃபீட்டுங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி வாங்கலாம். இது ஒரு பேசிக் காஸ்ட்டுங்க, ப்ளஸ் அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். நீங்கள் East Tambaram சர்க்கிளில் ரெடி டு மூவ் ஸ்டேஜில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு பேலன்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது இந்த ப்ராஜெக்ட். ஸோ டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் எனக்கு ஃப்ளாட் வேணாம், இண்டிவிஜுவல் வேணும்னாலும் இந்த சரௌண்டிங்லேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட வீடுங்க அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியாது விஷ்ணு ஃபவுண்டேஷனோட நம்பர் தான். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டீம் பேண்டா பிரதர்ஸ், பை.